இதுவும் நாங்கள் வருஷம் வருஷம் வைக்கிற பிள்ளையார். ஃபஸ்ட்டு அந்த இந்த பிள்ளையார், இது ஒரு பிள்ளையார் மட்டும்தான் இந்த படியில் இருக்கும். பாக்கி எல்லா பிள்ளையாரும் நான் அந்த சைடு என்னோடய கலெக்ஷன்ஸில் சேர்த்து வச்சுருவேன். இதெல்லாம் யூஸ்வலாக எல்லா இடத்துலையும் வைக்கிறது தான். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி. அப்புறம் இந்த மரப்பாச்சிக்கும் ட்ரெஸ் பண்ணேன். மரப்பாச்சி அது குட்டி பாப்பா அவளோட பக்கத்தில் இருக்கிறது. அவள் ராஜா ராணி மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருந்தேன். இதுக்கப்புறம் இது இதில் வந்து இந்த அஷ்டலக்ஷ்மி ஃபேஸஸ் மட்டும் வாங்கினேன். ஃபேஸ் தான் கிடச்சிது. ஸோ ஃபேஸ் வாங்கினேன். அதுக்கப்புறம் அதை டால் வாங்கி டாலில் இந்த ஃபேஸ் மட்டும் வச்சுட்டு புடவை மாதிரி கட்டியிருக்கேன்.
அந்த அஷ்டலட்சுமிக்கு போட்டிருக்க நகைகள்லாம் நீங்களே பண்ணதா?
ஆ அதெல்லாம் வந்து லேஸ் வெயிட்லெஸ்ஸாக இருக்கணுன்றதுக்காக அந்த மாதிரி லேஸில் பண்ணியிருக்கேன். அப்புறம் எல்லாமே இது மாதிரி லேஸ் கிடைக்கிறது.
காசி மாலை, அந்த மூக்குத்திக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்கீங்க?
அதுக்கப்புறம் மூக்குத்திக்கெல்லாம் கல் எடுத்து ஒட்டியிருக்கேன். அப்புறம் தோடு வந்து ஜிமிக்கி வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஜிமிக்கி கலர் கலராக போட்டு வாங்கி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து தாழம்பூ மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஜடைக்கு இது காட்டினா சரி, ஏன்னா அது ரொம்ப தூரக்க இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாம் நவந்து போயிடுது. அதுக்கு ஜடைக்கு வந்து தாழம்பூ மாதிரி இருந்தது அந்த செயின். ஸோ அந்த மாதிரி செயின் போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மணியெல்லாம் இது மாதிரி நம்ம குஞ்சலம் மாதிரி மணி பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம பண்ண பண்ண அது க்ரியேட்டிவ் வரும். அம்பாளும் அதே மாதிரி அவளும் பண்ணிப்பா அழகா. அவளும் ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு ஸ்டைலில் நின்றுட்டு இருக்கான் இந்த வாட்டி.
ரொம்ப அழகா இருக்கு.
இது தசாவதாரம். இது வந்து ராமர் ஸ்க்ரீனை கொஞ்சம் நடத்துறேன் இப்படி வந்து அது பூரி ஜெகநாத். அப்புறம் இது ராமர், இது ராமரோட செட்டு, ராமர் தர்பார்.
ராமர் தர்பாருங்களா?
ராமர், ஆமாம், ராமர் லக்ஷ்மர் இதோட இது. இது வந்து நம்ம தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. ஸோ அதனால் தஞ்சாவூர் கோவில் அந்த லிங்கம் அது மாதிரி சும்மா ஜஸ்ட்டு நான் அமைஸ் பண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன்.
தஞ்சாவூர்.
ஆமாம், தஞ்சாவூருக்காக அப்படி வச்சுருக்கேன். இது வந்து கல்யாண செட்டு. ஸோ சோழிலாம் வைக்கணுன்றதுக்காக சோழி வச்சுருக்கேன்.
இது எல்லாமே ஹேண்ட்மேடுங்களா?
இதெல்லாம் பொம்மை வாங்கினது தான்.
ஆ.
இது வந்து செட்டியார், இது வந்து பேப்பர் மேஷ். இது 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 பேப்பர் மேஷ். இதுவும் எல்லாமே ரொம்ப வருஷம், இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுது. இது இல்லை இல்லை நான் பண்ணதில்லை, இது வாங்கினது தான்.
நீங்க பண்ணதுங்களா? இதுவும் வாங்குனது. ஓகே. இந்த செட்டியாருக்கு முன்னாடி இருக்கு இல்லைங்களா?
இது இந்த இதெல்லாம் வந்து போரியில் நம்ம சாக்கு பை மாதிரி பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ, அது அப்ப நீங்க பண்ணது.
அப்புறம் இது கல்லாப்பட்டி ஒன்று வச்சுருக்கேன். இதுக்கு சாக்கு பை வந்து நானே சும்மா ஜஸ்ட்டு பண்ணியிருக்கேன். இது ட்ராலி மாதிரி ஒரு best out of waste தான்.
super market போற மாதிரி.
அது வந்து ட்ராலியில் வந்து அரிசியும் கோதுமையும் வச்சுருக்கேன்.
ம்.
அது நம்மளோட கத்துக்கோஷ் இது கிரேட்டர் பண்ணுவோம் இல்லையா, அதோட மேல்து உடஞ்சிருது. ஸோ கீழ்து வந்து அதை வந்து ட்ராலி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் அதை அப்படி வச்சுருக்கேன். இது வந்து கல்லாப்பெட்டி, அதை கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன். சாமானோட கல்லாப்பெட்டி கொஞ்சம் பெருசாக இருக்குது.
இந்த சாக்கு பை கூட நம்மளோட ஷாப்பிங் பை பேக்ஸ்லாம் கிடைக்கும் இல்லையா, அது எந்த கொஞ்சம் வீணாக போயிடுத்துன்னா அதெல்லாம் எடுத்து வேஸ்ட்டு கட் பண்ணிட்டு பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட்டு தான்.
கட் பண்ணிட்டு
அதோட ஹேண்டில் எப்பயுமே போயிடும் இல்லையா நம்மளோடது, அது பாக்கி எல்லாம் நான் இப்படி வச்சுட்டு பண்ணியிருக்கேன்.
ஆ. இந்த ஷெல்ஸ்க்கு கலர்லாம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், ஷெல்ஸ் நிறையா ஷெல்ஸ் இருந்தது, இது காண ஆயிடுச்சு. எல்லா ஷெல்ஸ்க்கும் சும்மா கலர்ஃபுல்லாக இருந்தால் காட்டுறதுக்காக கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்கேன்.
குட்டி முறம் ஒன்று இருக்கு. இது ஹேண்ட்மேடு தானுங்களா?
இதுவும் யார் எங்களுக்கு ஒருத்தர் கிஃப்ட் கொடுத்தா, அவளும் ஹேண்ட்மேடு தான். ஆ
இங்கே உள்ளதுங்க
ஆ இதெல்லாமும் ப ஆமாம் பண்ணது தான்.
ஹேண்ட்மேடு தான். இது என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி பண்ணீங்க?
இது இது வந்து நம்ம கேக்கு கீழே வரும் இல்லையா பேஸு போர்டு, அதில் பண்ணது.
ஆ.
இந்த மாதிரி கேக்கோட கேக்கோட போ இதில் போர்டில் வந்ததில் இதுக்கு ஆணி அடிக்கிறதுக்கு கூட நான் இந்த மாதிரி இந்த ஜம்ப் கிளிப்பு போட்டுட்டு அதில் மாட்டிடுவேன். இதுவும் பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் தான். நிறைய சாமான் தூக்கி போட மாட்டேன், நான் அப்படி வச்சுருப்பேன் நிறையா.
ஒரு நிமிஷம் பைரவி.
இது வந்து கேன்வாஸில் பிள்ளையார் பண்ணுவேன் நான் எப்பயும். இது கேன்வாஸ் போர்டில் நம்ம கிளேயில் பிள்ளையார். இது வந்து பேபி பிள்ளையார் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம மூவோட மேலே இருக்கிற மூடி இல்லையா, அதில் அதில் பண்ணது.
ஆ.
இது பேப்பரில் பண்ணது, ஸ்னேக் பிளான்ட் மாதிரி பண்ணியிருக்கேன்.
ரொம்ப அழகா இருக்கு.
இது வந்து வீணை மாதிரி பண்ண, இதுவும் கொட்டாங்கச்சியோட மேல்து வச்சுட்டு கார்ட்போர்டில் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பாட்டில்ஸ்லாம் எல்லாம் சும்மா பாட்டில் பெயிண்டிங் பண்ணுவேன். இது வந்து இந்த ப செடி வைக்கிறது கூட நம்ம அந்த கடையிலலாம் அந்த பிரியாணி அந்த ஐட்டம்ஸ் தருவா இல்லையா, இந்த மாதிரி பாட்டு, அதுவும் நிறையா சேர்த்து வச்சுருந்தேன்.
ஆ. ஆ.
இந்த மாதிரி கொலுவுக்கு வைக்கணும் மட்கா, ஸோ அதுக்கு வந்து செடி மாதிரி போடலாம் அப்படின்ட்டு அதுக்கு பண்ணி வச்சிருக்கேன்.
மட்கா. கிருஷ்ணர் ரொம்ப அழகா இருக்காரு. இதுவும் நீங்க பண்ணதா?
ஆ கிரிஷ், ஆமாம் ஆமாம். இது வந்து கொட்டாங்கச்சியில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதில் ஒரு கோலம் மாதிரி போட்டிருக்கேன். வேணா தண்ணியும் விடலாம், அது பெயிண்ட் பண்ணியிருக்கேன்.
ஆ.
ஸோ ஸ்பேஸை வந்து கம்மியாக ஆக்கிறதுக்காக சரி கொட்டாங்கச்சி பார்க்கவும் அழகாக இருக்கும் அது, அதனால ஜஸ்ட்டு.
அந்த பவளமல்லி மாலைங்க?
ஆ இது வந்து எங்கள் அக்கா பண்ணி கொடுத்தா. இது வந்து பால் கவரில் க்ளீன் பண்ணிவிட்டு அதில் பண்ணியிருக்கா. இது பிளாஸ்டிக் இது.
பால் கவருங்களா?
ஆ பால் கவரு அதில் கட் பண்ணி அதை க்ளீன் பண்ணிவிட்டு அது மாதிரி கட் பண்ணியிருக்கா, பவழமல்லி மாலை மாதிரி.
இது வந்து பிளா
இது இது வந்து உள்ளன்ல ட்ரை பண்ணோம் பவழமணி மாலை மாதிரி. ஆனால் ஜஸ்ட் வந்திருக்கு அது கொஞ்சம் சுமாராக ஃபஸ்ட் டைம்.
ரொம்ப நல்லா இருக்கு. இல்லை, ஃபஸ்ட்டு பார்த்ததும் ரியலாகவே பவளமல்லி மாலை தான் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
ஆமாம்,
ஆரஞ்சு கலர் டியூப் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ யூஸ் பண்ணியிருக்கா. ஆமாம்,
அதுக்கப்புறம் பால் கவரை வந்து இவ்வளோ க்ரியேட்டிவாக குட்டி குட்டியாக கட் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க.
எல்லாரும் எங்கள் கொலு பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பொறுமையாக.